எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vaibhav Lakshmi media. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் புத்திரகொண்ட பாளையத்தில் உள்ள முத்துமலை முருகன் கோயிலில் இருக்கோம். எனக்கு பின்னாடி வந்து முருகன் தெரிகிறாரு. முருகனை தரிசிச்சுட்டு வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இது வந்து சேலத்துலேருந்து ஆத்தூர் கள்ளக்குறிச்சி போகக்கூடிய ஃபோர்வே ரோடு. இந்த மெயின்லேயே வந்து இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து முத்துமலை முருகன் வந்து தெரிவார். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அலைய வேண்டியதில்லை. நடந்து போகும்போதே எனக்கு அவ்வளோ பெரிய முருகன் சிலை கண்ணு முன்னாடி தெரியும் போது உண்மையிலேயே ரொம்ப பரவசமாக தான் இருந்தது. அதை நேரில் பார்க்கும்போது தான் நம்மளால் உணர முடியும். இந்த முத்துமலை முருகன் கோயில் வந்து சேலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. சேலத்தில் பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து ஆத்தூர் இல்லை கள்ளக்குறிச்சி போகக்கூடிய பஸ்ஸில் ஏறி புத்திரகவுண்டம்பாளையம் அப்படின்னு நீங்கள் இறங்கினாலே அங்கேருந்து நீங்கள் நடந்து கோயிலுக்கு நடந்தே வந்துடலாம். இப்படி ஒரு முருகன் கோயிலை வந்து இங்கே அமைக்கணும் அப்படின்றது வந்து முத்து நடராஜன் ஐயாவோட வந்து கனவாக இருந்திருக்கு. அதை அமைக்கிறதுக்காண்டி வந்து முயற்சி எடுத்திருக்காரு. அதற்கப்புறம் அந்த பணியை வந்து அவருடைய மகனான தொழிலதிபர் ஸ்ரீதர் அவர்கள் வந்து மேற்கொண்டு இந்த பணியை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திட்டமிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இதற்கான கும்பாபிஷேகம் இந்த கோயிலுக்கு நடந்திருக்கு. அங்கே நடந்து போகும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு, மற்ற முருகன் கோயில் மாதிரி இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கும் அதற்கான அமைப்பு வந்துருச்சு அப்படின்னு. எங்கே பார்த்தாலும் ஜே ஜேன்னு கூட்டம், சுற்றி வந்து கடைகள். நார்மலாக நீங்கள் பழனி, திருச்செந்தூர் அப்படின்னு முருகன் திருப்பரங்குன்றம் அப்படின்னு எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், ஜே ஜேன்னு கூட்டம் அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கோயிலோட நுழைவாயில் வந்து பின்பகுதியில் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பின்பகுதி மூலமாக தான் கோயிலுக்கு உள்ளே போக முடியும். இந்த கோயிலை கட்டுவதற்காக தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற திருக்கோயிலிருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அது மூலமாக கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை கட்டுவதற்கு சுமார் மூன்று கோடி ரூபாய் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன் சிலைக்கு பக்கத்துலேயே வந்து லிஃப்ட் இருக்குது. அதில் நீங்கள் மேலே போய் முருகனோட வேலுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இந்த முத்துமலை முருகன் கோவில் முருகனை வந்து வடிவமைத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோயிலை வடிவமைத்த திருவாரூரை சேர்ந்த தியாகராஜ ஸ்தபதி அவர்கள் தான் இதையும் உருவாக்கியிருக்காரு. முகம் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளவு தெய்வீகமாக ஒரு குழந்தையோட முகம் போல் அவ்வளோ சாந்தமாக இருக்கும். இவ்வளவு பெரிய சிலையை வடிவமைக்கும் போது வந்து இதை சரியாக செஞ்சிட முடியுமான்னு தெரியல. இதற்கான அமைப்புகள் வந்து சரியாக முருகனோட அருள் இருக்கிறதுனால தான் செய்ய முடிஞ்சிருக்கு அவங்களால. முருகனோட காலடியில் நின்று அவரை தரிசிக்கும் போது இன்னும் பிரம்மாண்டமாக தெரிஞ்சார். வானளவு உயர்ந்திருக்கிற முருகனை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. முருகனை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவர் வலது கையில் ஏதோ இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. அதை வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா அது என்னென்னு பார்த்தா தேன் கூடு. அவரோட கையில் வந்து தேன் கூடு கட்டியிருக்கு. கீழே உள்ள பீடம் வந்து முப்பத்தைந்து அடியும், சிலையின் உயரம் வந்து நூற்றி பதினோரு அடியும், மொத்தம் நூற்றி பதினாறு அடியில் வந்து இந்த முத்துமுருகன் சிலையை அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலை வந்து எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து விநாயகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முத்துமலை முருகனை வந்து மேலே ஏறி போய் அவரை தரிசிச்சுட்டு கீழே இறங்கி வந்தீங்கன்னா இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து முத்துமலை முருகனோட மூலவர் சன்னதி வந்து உள்ளே இருக்குது. உள்ளே போய் நீங்கள் தரிசிச்சுட்டு வெளியே வந்துடலாம். மிகப்பெரிய முருகன் சிலை மலேசியாவில் இருக்கே, அதை நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ சேலத்துலேயே நம்ம முருகன் சிலை இருக்குது. கண்டிப்பாக வாழ்நாள் ஒரு முறையாவது இந்த முருகனை நீங்கள் போய் தரிசிச்சுட்டு வாங்க.